போயிட்டான், உள்ளே போயிட்டான்.
இரு இரு, தாண்டிடுவான் அவன்.
அம்மா
எந்திரா டேய்.
போயிடுச்சா? ஹாய் மக்களே, welcome to my YouTube channel. எங்கடா வாழை தோட்டத்தை அனுப்பி பார்க்குறீங்க? வாழை தோட்டத்தில் கோழி ஒன்று இருக்குது, அவனை பிடிக்கணும். அவனை தான் பிடிக்க போயிட்டுருக்கேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலான்னு இருக்கோம் வீட்டில். இவனை தான் மாட்ட மாட்டேங்கிறான், கருப்பாக இருக்கான் பாருங்க. இங்கே தான் பிடிக்கணும். அரிசி போட்டிருக்காங்க வீட்டாண்ட. எப்படியாச்சும் பண்ணால் அவனை பிடிச்சிடணும். ஐயோ ஓடுறானே, நம்ம போனாக்கா ஓடிடுவான். இருங்க, போயிட்டான் போயிட்டான். யாரும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நாட்டுக்கோழி குழம்பு, கிராமத்தை நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைப்பேன்னு எங்கள் அண்ணன் பண்ண போகிறான். எங்கள் அம்மா கூட இல்லை, எங்கள் அண்ணன் தான் செஃப்பு. பாருங்கள், ஃபைனலாக வீட்டுக்கிட்டே போயிட்டான். புரியுடா? அப்படியே வீட்டுக்குள்ளே போமா. இப்போ உள்ளே போ, உள்ளே போ, வீட்டுக்குள்ளே போ, சாப்பாடு இருக்குது. போ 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 போ. போயிட்டான், உள்ளே போயிட்டான்.
இரு இரு, தாண்டிடுவான் அவன்.
அம்மா
எந்திரா டேய். எதுக்கு சீனா?
காலுக்கு
இதோட காலுக்கா?
என் காலுக்கு ஒன்றும் இல்லை. பொடி பொடி. ஃபைனலாக பிடிச்சாச்சு இவனை. இன்றைக்கி இவனை தான் சண்டே ஸ்பெஷல்.
அரிசியா இருந்தா இங்க
ஆறு மக்களை ஃபைனலாக கஷ்டப்பட்டு பிடிச்சாச்சு. கால் பாருங்க. வாங்க அவனை என்ன அறுத்து. மக்களே ஃபைனலாக தண்ணி காஞ்சிட்ருக்கு. எதுக்குன்னா இவனை குளிப்பாடுறதுக்கு. ஆமாம், இவனை குளிப்பாட்டுறதுக்கு தண்ணி காய வச்சிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவனை மசாலா போட்டு குழம்புல போடலாம். வாங்க, கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் இன்றைக்கி. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா அவனை தண்ணியில் போட்டு குளிப்பாட்டியாச்சு. இப்போது அவனை ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அவன் துணியெலாம் எடுத்துகிட்டு மசாலா போடுறதுக்காக பண்ணிட்டுருக்காங்க. ஃபைனல் டச்சிங்கு. வாங்க நம்ம போய்ட்டு மசாலாக்காக நான் தேவையான ஐட்டம் ரெடி பண்ணுவோம். அவன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இங்கே இருக்காங்க. எங்கே என் ஃப்ரெண்டை காணோன்னு பார்த்துட்ருக்காங்க, தேடுறாங்க பாவம். உன் ஃப்ரெண்டு எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கான், கவலைப்படாதீங்க. மக்களே ஃபைனலாக அவனை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நெருப்பில் காட்ட போகிறான்.
தீர்க்க போறோம்.
யாரும் எல்லாம் கேஸில் தீப்பாங்க, கேஸில் தீக்காதீங்க. கேஸில் தீச்சா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி விறகடுப்பு வச்சு தீங்க. கைஸ் ஃபைனலாக நம்ம எல்லாம் நெருப்பில் காட்டி சூடு பண்ணியாச்சு. இப்போ எனக்கு ஃபைனல் டச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு, மசாலா இல்லை மஞ்சள் தூள் போட்டு கழுவ போகிறோம். வாங்க, இங்கே தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். இந்த கழுவுடா, இது
போய் மஞ்சள் தூள்.
புரியுது.
கொஞ்சம் மஞ்சள் டப்பா இங்கே இருக்குது. கொஞ்சமாக மஞ்சள் போட்டு கழுவுங்க. அப்போ தான் அந்த கறி ஸ்மெல்லாம் போகும். நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அடுப்பில் போட்டு இந்த போடுறேன். நீங்கள் அந்த மஞ்சாலை போட்டு பூசினீங்கன்னா உங்களுக்கு அந்த குழம்பு பண்ணும்போது அந்த தீச்சி ஸ்மெல் வராது உங்களுக்கு. அதுக்கு தான் போடுறது மஞ்சள் முக்கால்வாசி. அம்மா தக்காளி வாங்க போகிறாங்க, வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 6 கிலோ தக்காளி 100 ரூபாவா? உங்கள் ஊரில் எவ்வளோ பாருங்கள் ரேட்டெல்லாம். பையன் தக்காளி கழிச்சாச்சு. தக்காளி அந்த அண்ணன் மட்டும் வராமல் இருந்தால் நம்ம வெள்ளைக்கோட்டை இந்த 3 கிலோமீட்டர் அந்தாண்ட தான் போக வேண்டியதாக இருக்கும். எப்படியோ நான் தப்பிச்சிக்கிறேன், இல்லை நான் தான் போயிருப்பேன் கடைக்கு. 3 கிலோமீட்டர் யார் போகிறது? அப்படியே தக்காளிக்காரன் வந்தார், அது ஒரு வேலை முடிஞ்சிச்சு. நம்ம ஃபைனலாக எல்லாம் கட் பண்ணியிருக்கான். இந்த பீஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. எனக்கு இப்போ தான் ஒரு பீஸு போட்டால் அதுக்குள்ளே வந்துட்டுருக்கான் எங்கள் திருப்பம். தூக்கின்னு அப்படியே அவனை கொட்டாயில் அங்கே வீடு மாட்டுக்கிட்ட இல்லை.
அவனை மட்டுமே தனி விளாக் போடு.
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோ. மொத்தமாக ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, கட் பண்ணிட்டு வருவோம். அது வந்துட்டு அப்புறம் நம்ம இப்போது மசாலா கிசாலா ரெடி பண்ணி சமைக்க போகிறோம். அது உங்களுக்கு காட்டுறேங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோ. இப்போ வந்து இட்லி வந்துட்டுருக்கு. அது கோழி க்ளீன் ஆகிட்ட அப்புறம் இந்த இட்லி வந்துடும். அதுக்குள்ளே இட்லி வந்துட்ட அப்புறம் நாமளும் கோழி குழம்பு பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றதுக்கு இட்லி வேணும்ல, அதனால் இட்லி வந்துட்டு அடுப்பில். கிராமத்து அடுப்பு இதுதான். எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்கும் கிராமத்துலலாம். வாழை, ஆடு, மாடு, கோழி பக்கத்தில் வெளியில் அடுப்பு இருக்கும். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா. மக்களே குழம்புக்கான தயார் ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றுறோம் ஃபஸ்ட்டு. என்னது?
என்ன
கடல எண்ணெய், செக்கில் ஆட்டின கடல எண்ணெய். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க போதும்.
பிரியாணி இலை, பட்டை,
மொத்தமாக கொட்டு.
ஆமாம், ம்,
இஞ்சி பூண்டுமா மொதல் வந்துட்டு பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வாசனை நல்லா வரும் உங்களுக்கு.
தாளிப்புன்னு சொல்லு, அவ்வளோதான்.
தாளிச்சிக்கோங்க முதல்ல. அடுத்தது வெங்காயம். வெங்காயத்துக்கு பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
காட்டு.
மக்களே வெங்காயம் பொன்னிறம் வந்துருச்சு. இப்போது அது வந்த அப்புறம் லைட்டாக நீங்கள் கல் உப்பு போட்டுக்கோங்க. எதுக்கு கல் உப்பு போடுவாங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய அடி பிடிக்கும் பாருங்கள், பார்த்தீங்களா? அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கல் உப்பு லைட்டாக போட்டுக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வெந்திருக்கு. அதனால் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஆட் பண்ண போகிறோம்.
இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம்.
அது எவ்வளோ நேரம் வதக்கணும்?
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும்.
இஞ்சி பூண்டு போட்டோன்னே நீங்கள் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க.
ஸ்மெல் எடுக்கிறதுக்காக.
வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அது சிக்கன் குழம்புன்றதுனால நம்ம பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். அதோடைய ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்கு, கவுச்சி ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அது போகிறதுக்காக நம்ம பச்சை மிளகா 3 ஆட் பண்ணியிருக்கோம். இங்கே மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நம்ம அந்த கல்லுப்பு போட்டதுனால பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கல பார்த்தீங்களா, அடி பிடிக்காது கல்லுப்பு போட்டிங்கன்னா. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வெங்காய பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். அது மெதுவாக ஃபைனலாக வெங்காய பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டோம். இதுக்கப்புறம் எதுனா போடணுமா? என்னது அடுத்து வந்து மசாலா ப்ராசஸ் இருக்குது, அது போடும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
மசாலாலாம்
இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணணும். இப்போ மசாலா ஆட் பண்ணணும். பாருங்க,
தனியாக தூள்
தனியாத்தூள் முதல் வந்துட்டு
2 டேபிள் ஸ்பூன்,
அடுத்தது
கரம் மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னு சொல்லுவோம்.
வந்து நம்ம கையால் அரைச்சி வீட்டில் வச்சிருந்த குழம்பு மிளகாத்தூள். இது
பத்தாது போயிட்டு ஓடுது.
மிளகாத்தூள் காலியாகிட்டு இருக்குது, இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டிலேருந்து. போடு,
ஏன் மசாலா தூள்லாம் இப்போ ஆட் பண்ணுறோம்னா அப்போ தான் அதோட உரப்புலாம் கொஞ்சம் கம்மியாகி நமக்கு நல்லாயிருக்கும். எல்லாருமே சிக்கன் போட்டு ஆட் பண்ணுவாங்க.
நம்ம சிக்கன் போடாதுக்கு முன்னே மசாலா போட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது என்ன பண்ணோம்,
சிக்கனை போட வேண்டியதுதான்.
இந்த ப்ராசஸ்லாம் ஆனப்போ நம்ம அடுத்து சிக்கனை போட்டு பண்ணலாம்.
மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே சிக்கனை போட்டுருங்க. அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வந்து மசாலாலேருந்து க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும். சரி, கருவேப்பிலை இப்போ அங்கே கடையில் விற்கிறதுக்கும் உங்களுக்கு கிராமத்தில் இருக்கிற கருவேப்பிலைக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்க.
கழுவின போய்
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கழுவுறாங்க. அது கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஊர் சைடில் எதுவுமே அவ்வளோவா இது இருக்காது. நம்ம மருந்து அடிக்க மாட்டோம், பூச்சி உட்காராதீங்கெல்லாம். சரி, அதனால் கழுவுறாங்க, கழுவிட்டு போடுறாங்க. நீங்கள் சிட்டி சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலை கிடச்சா கண்டிப்பாக 4 10 முறை கழுவிடுங்க சோப்பு போட்டு கூட. ஏன்னா இங்கே எல்லாமே மருந்து அடிச்சு தான் கொடுப்பாங்க, அதனால் சொல்கிறேன்.
சோறு போட்டு கழுவுவாங்க.
இப்போது உப்பு போடுறேன், கல் உப்பு போட்டுக்கோங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டால் போதும் நமக்கு.
தக்காளி அரைச்சி வச்சு வாங்கினப்போ
தக்காளி இங்கே பின்னாடி இருக்குது அரைச்சி வச்சது.
அரைச்சி வச்ச ஃபைனாக அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை கடைசியாக ஆட் பண்ணிக்க வேண்டியது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பேஸ்ட் நம்ம ஊற்றிருக்கோம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வேகணும். பச்சை வாசனை போனப்போ தான் நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ண, நம்ம தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றிக்கூடாது. தக்காளி பேஸ்ட் போட்ட உடனே அது கொஞ்சம் பச்சை வாசனை போயிட்டோம். அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ லைட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறாங்க வாசனைக்காக.
தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியது தான் லாஸ்ட்டாக.
இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம தண்ணி ஊற்றாமலே பாதி வேக வச்சிட்டோம் அதோடைய ஆயிலே. எப்படியும் உங்களுக்கு கறியிலையும் கொஞ்சம் ஆயில் கிடைக்கும். நம்ம ஊற்றுறது ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் பாதி வந்துடும். இப்போ லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கினா நமக்கு ஒரு 10 நிமிஷம் விட்டு வேக வைக்கணும். அவ்வளோதான். ஒரு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சா நமக்கு தரமான சுவையான கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
மூடிட்டு நான் மூடுறதுக்கு.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகத்துக்கு. அதுக்குள்ளே வாங்க நாம் ஒன்று பண்ணுவோம். என்னென்னு பார்க்குறீங்க, ஈரல் நைஸாக சுட்டு வச்சுருக்கேன் நான். இவனுக்கு மசாலா பேஸ்ட் எல்லாமே போட்டு தடவி வச்சு நம்ம இவனை குழம்புல போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கரண்டியில் வேக வச்சு நெருப்பில் அப்படியே காமிச்சு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, இவனை லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்துக்கினேன். உள்ளே கொஞ்சம் உப்பு பெப்பரு எல்லாமே ஆட் பண்ணால் போதும். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சா இவனை பயங்கர டேஸ்ட்டாக இருப்பான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க வந்துட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபைனலி வந்துட்டான். அவ்வளோதான், எடுத்து சாப்பிட வேண்டியது தான் இவனை. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு பண்ணும்போது இந்த ஈரலை மட்டும் தனியாக எடுத்து அடுப்பில் வேக வச்சு சாப்பிடுங்க, நெருப்பில் காட்டி. இந்த மாதிரி கரண்டி இருந்தாலும் ஓகே, இல்லை கம்பியில் தூத்தி சாப்பிட்டாலும் ஓகே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல போட்டு சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பார்க்கும்போது எச்ச ஊறுது. வாங்க சாப்பிடுவோம். அது கட் பண்ணு, கட் பண்ணு.
சரி, நீ அதை தான் எடுப்பேன்னு. ஏன்னா இது வந்துருக்காது கரெக்டா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும். மக்களே பாருங்கள், முக்கால்வாசி வெந்தாச்சு. வாசனை மட்டும் பயங்கரமாக மணக்குது. வெந்துட்டுருக்கு. ஃபைனலாக நம்ம தேங்காய் அரிசி ஊற்றிட்டா ஃபைனல் டச் ரெடி ஆகிடுச்சு நம்ம குழம்புக்கு. போயிட்டு அரிசி டக்குன்னு.
ஒரே மூடி போதும்.
எதுக்குமா ஊற்ற தேங்காய் பால்?
நல்லா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அது ஒரு டேஸ்ட்.
நம்ம ஃபைனலாக தேங்காய் பால் ஊற்றினா டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குன்றாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஊற்றிட்டா சாப்பிட்ட அப்புறம். ஓகே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்காக இலை அறுத்துட்ருக்கான். எப்பவுமே நாங்கள் வாழை இலையில தான் சாப்பிடுவோம். அதெல்லாம் டேஸ்ட் கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்குன்றதுனால வாழை இலையில சாப்பிடுவோம். நீங்களும் வாழை இலையில சாப்பிட்டு பாருங்கள், கறி குழம்பு பண்ணி செம்மையாக இருக்கும். மக்களே ஃபைனலாக தேங்காய் அரைச்சிருக்காங்க. தேங்காய் பால் ஊற்ற போகிறாங்க இப்போ. Final touch.
கண்டுபிடி.
வெயில் அழுத்து.
தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றலையம்மா நீ?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் டச்சாக கொத்தமல்லியை போட்டு இறக்க போகிறோம். நல்லா வாசனை கம கமன்னு வர இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். மக்களே, ஃபைனலாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் சாப்பிட வேண்டியது தான். வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களை பார்த்துட்டு. ஆகிடுச்சு. இப்போ பரிமாறி சாப்பிட போகிறோம். அடுத்தது கிராமத்து நாட்டுக்கோழி ஊற்று கம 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 மனமான வாசனை. டக்குன்னு டேஸ்ட் எப்படின்னு வாங்க மக்களே, நாமளும் உட்காந்து சாப்பிடுவோம்.
ம், அருமையாக இருக்குது.
தாறு மாறு தக்காளி சோறு பயங்கரமாக பண்ணியிருக்கான் குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.